அதிமுக குறித்தும் அமைச்சர் வேலுமணி குறித்தும் முகநூலில் அவதூறு பரப்பியதாக திமுக விவசாய அணி அமைப்பாளர் ராமமூர்த்தியை போலீசார் கைது செய்தனர். கோவை கிழக்கு மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளராக இருப்பவர் எம்.எஸ். ராமமூர்த்தி. இவர் தனது முகநூல் பக்கத்தில் அதிமுக குறித்தும் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி குறித்தும் தரக்குறைவாகவும் அவதூறாகவும் பதிவு செய்துள்ளார். இதுகுறித்து அதிமுக புறநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ரியாஸ்கான் என்பவர் ஆர்.எஸ்.புரம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் கோவை மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளர் ராமமூர்த்தியை ஆர்.எஸ்.புரம் காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ராமமூர்த்தி மீது தகவல் தொழில்நுட்ப சட்டம், திட்டமிட்டு அவமதித்தல், பொது அமைதிக்கு எதிராக செயல்படுதல் ஆகிய 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ராமமூர்த்தி கைது செய்யப்பட்டது குறித்து தகவல் அறிந்த திமுக எம்எல்ஏ கார்த்திக் மற்றும் திமுகவினர் காவல் நிலையத்தில் குவிந்தனர். காவல்துறை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்நிலையில் திமுக பிரமுகர் ராமமூர்த்தியை நீதிபதி இல்லத்தில் ஆஜர்படுத்திய காவல்துறையினர் அவரை சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ராமமூர்த்தியை காவல்துறையினர் கைது செய்ததற்கு திமுக எம்எல்ஏ கார்த்திக் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டுகள்லாம் இல்லை, வேண்டாம் சார்.
பொத்தாம் பொதுவா இல்லைங்க.
இவர் சார் ஆஃபீஸுக்குள்ளே வேண்டாம்.
அவதூறு வழக்கு வந்து இது வரைக்கும் அதிமுக காரர் மேல எவ்வளவு வழக்கு போடுவாங்க?
இதில் நீங்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணல, அவங்க நாங்கள் கூட்டிகிட்டு வரும்போது மட்டும் கவர் பண்ணுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அது எதை எடுக்கிறாங்களோ என்ன பண்ணுறாங்க நமக்கு எனக்கு அதில் இல்லை.
கூப்பிட்டு வர்றதானுங்க அவர் வந்து பேண்ட் என்னமோ வர விடுறது அதை விட.
பேப்பர்ஸில் எதுவும் ஒளிவு முறை கிடையாது. எதாக இருந்தாலும் நம்ம கோர்ட்டு கொடுக்க போகிறோம். அத்தனையும் உங்களுக்கு நகல் கொடுக்க போகிறாங்க. நீங்களும் உங்களோட வக்கீல் இருக்காங்க. நீங்கள்.
நான் வீடியோ எடுத்துக்கலாம்.